அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம 2024 தேர்தல் அப்டேட்ஸில் பார்க்கக்கூடிய மாநிலம் ஒடிசா. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றா நடந்துச்சு. சட்டமன்ற தேர்தலில் 24 வருடமாக முதல்வராக இருந்த பிஜு ஜனதா தளுடைய கட்சி தலைவர் பட்நாயக், அதாவது நவீன் பட்நாயக், தன்னுடைய முதல்வர் பதவியை பிஜேபி கிட்ட இழந்திருக்காரு. 147 சீட்டுகளை கொண்ட ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதாதள், Indian National Congress, Bharatiya Janata Party, communist, Aam Aadmi இவங்க எல்லாமே தனிச்சு தனிச்சு தான் நின்னாங்க. இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தனியாக போட்டிக்கிட்டாங்க. 1950லேருந்து 2000 வரைக்கும் ஒடிசா மாநிலத்தை அதிகமாக ஆண்ட கட்சின்னு பார்த்தா காங்கிரஸ். 2024 தேர்தலில் நேஷனல் காங்கிரஸுக்கு கிடைச்ச சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை 14 தான். அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு கிடைச்ச இடம் 1, நவீன் பட்நாயக் கிடைச்ச இடம் 0. 24 வருடங்கள் ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக் தன்னோட முதல்வர் பதவியை பிஜேபி கிட்ட இழந்துட்டாரு. அதுபோக 21 எம்பி தொகுதிகளில் ஒரு தொகுதியை கூட நவீன் பட்நாயக்கால பிடிக்க முடியல. இந்த சூழ்நிலையில் நவீன் பட்நாயக்கும் காங்கிரஸும் ஒன்றா சேர்ந்து சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட 12 இடங்களை, அதாவது 12 எம்பி தொகுதிகளை காங்கிரஸும் இந்த பிஜேடியும் வெற்றி பெற்றிருக்க முடியும். 12 நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னா கிட்டத்தட்ட 60லேருந்து 66 சட்டமன்ற தொகுதிகள் மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும். நவீன் பட்நாயக் காங்கிரஸ் கூட சேராததால தன்னுடைய ஆட்சியை இழந்துட்டாரு. ஒரு எம்பி சீட்டுகள் கூட அவருக்கு கிடைக்கல. அதே நேரம் காங்கிரஸ் 12 எம்பிகளை இழந்ததுக்கு காரணம் பிஜேடி. பிஜேடியும் காங்கிரஸும் ஒன்றா இணைஞ்சிருந்தா ஒடிசாவுடைய அரசியல் வரலாற்றிலிருந்தே பிஜேபியை அழிச்சு ஒழிச்சிருக்கலாம். பிஜேபியுடைய வெற்றிக்கு காரணம் எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை தான். அதுலேயும் முக்கியமாக இந்தியா கூட்டணியில் சேராத சில கட்சிகள், அதை விட முக்கியமாக இந்தியா கூட்டணியிலேயே அங்கம் பெற்று காங்கிரஸுக்கு எதிராக தனிச்சு போட்டியிட்ட கட்சிகளும். இந்தியா கூட்டணியில் உள்ள ஓட்டைகளை அடைக்காம இந்தியா கூட்டணி எப்படி ஆட்சியை பிடிக்கும்? மேலும் ஒரு அரசியல் அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.